நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Top ten celebrations round நடக்குது. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம ஜோடி are you ready போட்டியாளர்கள் எல்லாம் சிறப்பு விருந்தினர்களா வந்து செம்ம சூப்பரா ஆடி பாடி தெரிக்க விட, அதற்கு நம்ம Super Singer season ten top ten போட்டியாளர்கள் எல்லாருமே அற்புதமான மெகா ஹிட் பாடல்களை எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. அதுல குறிப்பா சில போட்டியாளர்கள் மட்டும் ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல பாடி அசத்தி இந்த வாரத்தினுடைய பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் மற்றும் பெஸ்ட் என்டர்டைனர் அவார்டு வாங்கியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த வாரம் நடந்த Top ten celebrations ரவுண்ட்ல நான்கு திறமையான போட்டியாளர்கள் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டும் ஒரு திறமையான போட்டியாளர் பெஸ்ட் என்டர்டைனர் அவார்டும் வாங்கியிருக்காங்க. அந்த வகையில இந்த சீசன் டென் ஆரம்பத்துல இருந்து தன்னுடைய அப்பாவுடைய கனவு லட்சியத்தை அடையிறதுக்காக ஒவ்வொரு வாரமும் பெரிய பெரிய இசை ஜாமான்களுடைய பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான பாடகரான John Jerome அவர்கள் முதலாவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருக்காரு. அதை தொடர்ந்து ஒவ்வொரு வாரமுமே அற்புதமான மெலடி பாடல்களை எடுத்து மெலடி பாடல்களாலே இவர் தான் அற்புதமா பாடுவாருன்னு சொல்ற அளவுக்கு இருக்க சஞ்சீவ் அவர்கள் இரண்டாவது பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருக்காரு. அதன் பிறகு இந்த சீசன் ஆரம்பிச்சதுல இருந்து இது வரைக்கும் இதுல நடந்த எல்லா காம்படிட்டிவ் ரவுண்டுமே கோல்டன் ஷவர் வாங்கின ஒரே திறமையான போட்டியாளரான Vignesh அவர்கள் மூன்றாவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருக்காரு. அதை தொடர்ந்து ஒவ்வொரு வாரமே தன்னுடைய இனிமையான குரல்னால ரொம்பவே கஷ்டமான சேலஞ்சிங்கான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க srinidhi ராமகிருஷ்ணன் அவர்கள் நான்காவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருக்காங்க. கடைசியா சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல வந்து பாடி அசத்தனோட மட்டும் இல்லாம இப்ப சூப்பர் சிங்கர் சீசன் டென்லயும் ஒவ்வொரு வாரமும் சூப்பரா பாடி நிறைய முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின திறமையான போட்டியாளரான வைஷ்ணவி அவர்கள் இந்த வாரம் ஒரு தாறுமாறான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து பெஸ்ட் என்டர்டைனர் அவார்டு வாங்கியிருக்காங்க. அப்படி இந்த வாரம் அந்த Top ten celebrations ரவுண்ட்ல பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் மற்றும் பெஸ்ட் என்டர்டைனர் அவார்டு வாங்கின John Jerome, Vignesh, சஞ்சு, srinidhi மற்றும் வைஷ்ணவி இவங்க ஐந்து பேரும் மேன்மேலும் நிறைய வெற்றிகளை பெற எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதை தொடர்ந்து இப்ப நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் டென்ல இருக்க டாப் டென் போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.